பகிர்வில் பரமனின் வல்லமை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பகிர்வில் பரமனின் வல்லமை. சாரிபாத்தி விதவை தனக்குள்ளதை அந்த கடைசி அந்த கோதுமை அப்பத்தை எலியா தீர்க்கதரிசி பகிர்ந்து கொண்டார். இதனால் அந்த களஞ்சியம் குறையாமல் மாவு பெருகி கொண்டே இருந்தது. பகிர்ந்தபடினாலே அதை உண்டு நாங்கள் மடிய போகிறோம் என்று சொன்ன அந்த பெண்மணி அதை உண்டு, அதை கடைசியாக இருக்கிற மாவை உண்டு அந்த அப்பத்தை தான் உண்ணாதபடி கேட்கின்ற எலியா தீர்க்கதரிசிக்கு கொடுத்தபடினாலே அவர் களஞ்சியம் குறையாதபடி மாவு பெருகியது. பகிர்ந்தபடியானே கடவுளுடைய வல்லமை அங்கு வெளிப்பட்டது. பிரியமானவர்களே, ஏழை கைம்பெண் தனக்கு இருக்கிற கடைசி அந்த செப்பு காசை 2 காசுகளை பிரியமானவர்களே காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார். நிச்சயமாக அவருடைய வாழ்வு கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஏனென்றால் இயேசு பெருமான் இவள் கொடுத்த காணிக்கையே சிறந்த காணிக்கை என்று சொல்லி அங்கே பெருமைப்படுத்துவதை பார்க்கிறோம். பகிர்வில் பரமனின் வல்லமை, காணிக்கையில் பரமனின் வல்லமை, மனப்பூர்வமான காணிக்கையில் கடவுள் தன் வல்லமையை வெளிப்படுத்துவார். எல்லாவற்றும் மேலாக பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் வாசிப்பது போல மார்க் 6:34 முதல் 44 வாசிப்பது போல அங்கே உணவு, அங்கே மக்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு இறைவார்த்தையை கொடுக்கிறார். 3 நாட்கள் கூட்டம், மக்கள் உணவில்லாமல் இருக்கிறார்கள். இப்படியே கடந்து போனால் அவர்கள் மயங்கி விடுகிறார்கள் என்பதற்காக, சோர்ந்து விடுகிறார்கள் என்பதற்காக உணவு கொடுக்க வேண்டும் என்று அங்கே பேசி கொண்டிருக்கின்ற பொழுது யாரிடத்துல உணவு இருக்குன்னு சொல்லும்போது ஒரு சிறுவனிடத்திலிருந்து வாங்குறான். ஒரு சிறுவன் தன்னிடத்திலிருந்த அப்பத்தையும் மீனையும் அங்கே கொடுக்கிறான். அதைத்தான் கடவுள் ஆசீர்வதித்து பகிர்ந்து கொடுக்கிறான். சிறுவன் எனக்கு வேண்டுமே என்று சொல்லி எடுத்துக்கொண்டு ஓடவில்லை. கேட்டபொழுது சிறுவன் தனக்கு இருந்த சிறுவனோ அந்த ஒருவனோ தனக்கு இருந்த அப்பத்தையும் மீனை கொடுத்தான். அந்த கொடுத்தபடினாலே, பகிர்ந்து கொண்டபடினாலே கொடுக்கப்பட்ட அந்த அப்பத்தையும் மீனை கடவுள் ஆசீர்வதித்தார். எல்லா மக்களும் அங்கே உண்டார்கள் என்று பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஆண்கள் மட்டுமே 5000னா பெண்கள் குழந்தைகள் எவ்வளவு என்று பாருங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு உள்ளதை ஞானமாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், வல்லமையாக இருக்கலாம், உழைப்பாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், பொருள் இருக்கலாம், நமக்கு உள்ளதை நாம் பிறரோடு பகிர்ந்து கொண்டு பிறருடைய குறைகளை தீர்க்கிற மகனா மகளாக நாம் மாறுகின்ற பொழுது நம்முடைய பகிர்விலே தேவ வல்லமை வெளிப்படும். கடவுள் நம்மை ஆசீர்வாதமும் அங்கே காணப்படும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.